அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அனைவரும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசரமான பதிவு அப்படின்னு வச்சுக்கலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பல அம்சங்களோடு சேர்ந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. அப்படி என்ன சிறப்பு நாளைய நாளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்ச் மாதத்தின் 14ஆம் தேதி, மாசி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக காரடையான் நோன்பு வந்து நாளைக்கு நமக்கு இருக்குதுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலி சரடை வந்து மாற்றி கட்டிக்கிட்டா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது குறித்து தனியாக தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோன்பை சாவித்ரி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியவானுடைய உயிரை யமதர்ம ராஜாவிடமிருந்து சாவித்ரி மீட்டெடுத்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் வந்து தாலி கயிறை மாற்றி கட்டிக்கலாம். திருமணமாகாத கன்னி பெண்கள் தங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை அமையணும் அப்படிங்கிறதுக்காக நோன்பு கயிறை வந்து கட்டிக்கலாம். இப்படி செய்வதன் மூலமாக நிச்சயமாக மனதுக்கு பிடித்த மணாளன் வந்து அமைவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி நாள், அதாவது நிறைவு நாள் அப்படின்னு சொல்லலாம். மாசி கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 12:57 வரைக்கும் நமக்கு இந்த பௌர்ணமி திதியும் இருக்குது. சூரிய உதயத்தின் போது இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதி நாள் முழுவதும் இருக்கிற மாதிரியும் நம்ம வந்து கணக்கெடுத்துக்கலாம். அதன்படி பார்க்கும்போது நாளைய நாளில் நமக்கு சுக்கிரவார பௌர்ணமியும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது கூட நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்தும் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான தேதிகள், கிழமைகள் இதெல்லாம் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில தாந்திரீக பொருட்களை வந்துட்டு சேர்த்து குளிங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தில் அப்படி என்ன பொருள் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே செய்யறதுனாலும் தாராளமாக செய்யலாம். அல்லது மனைவி மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா நாளைக்கு வெறும் வெள்ளிக்கிழமை நாளாக மட்டும் இல்லாமல் சுமங்கலி பெண்களுக்கு உண்டான அந்த காரடையான் நோன்பும் இருக்கிறதுனால அவசியம் வந்து நீங்கள் இந்த குளியல் முறையை வந்து பயன்படுத்துங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரானது சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் காய்ச்சாத பசும்பால், இந்த நல்ல பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை கறவை மாடு பால் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, காய்ச்சாத பாலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து சேர்த்துக்கணும். இது கூடவே இந்த தன ஆகர்ஷண பொருளையும் வந்து சேர்த்துக்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தான். இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லேயும் சுமங்கலி பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியத்துக்காக ஏலக்காயை வந்து தண்ணீரில் போட்டு குளிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாம் அப்படி வாரம் வாரம் ஃபாலோ பண்ணலினா கூட நாளைய தினம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானதாக இருக்கிறதுனால நாளைய நாளில் அவசியம் வந்து இந்த ஏலக்காயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் முழுசாக போடணும்னு அவசியம் இல்லை. அந்த ஏலக்காயை ரெண்டாக பிச்சுட்டிங்கன்னா அதுக்குள்ளே விதைகள் வந்து இருக்கும். அந்த விதைகளை மட்டும் நீங்கள் போட்டு குளிச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ இந்த தண்ணீரை வந்து நீங்கள் கையெடுத்து கும்பிடுங்க. நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும்னு மகாலட்சுமி தாயாரையும் நாளைய தினத்தில் வழிபாடு செய்ய வேண்டியவங்கன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், அவங்களையும் நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு தலைக்கு வந்து குளிச்சிங்கனாலும் சரி, உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது நீங்கள் தலைக்கு ஒரு 3 சொட்டு தண்ணீர் தெளிச்சுட்டு உடம்புக்கு மட்டும் நீங்கள் குளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது குளித்து முடிச்ச அப்புறம் பார்க்குறீங்க, அல்லது மாலை வேளையில் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் மாலை நேரத்துலையும் இதே போல் தண்ணீரை ரெடி பண்ணி குளிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காரடையான் நோன்பு வந்து நமக்கு நாளை மாலை 5 மணி வரைக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக அந்த நேரம் வரைக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலாவது நீங்கள் வந்துட்டு கழுவிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கனாலுமே அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது இது நீங்கள் நிலைவாசல் பூஜையெல்லாம் செய்வீங்க, வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுவீங்க. இதெல்லாம் உங்களுடைய பழக்கம் எப்படியோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்மளுடைய நிலைவாசல் கதவுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து செய்யணும்னு சொன்னேன் இல்லையா? இதை வந்து நீங்கள் யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக தான் செய்யணும். ஏன்னா ஒரு சில பரிகாரங்களை ரகசியமாக செய்யும்போது தான் அதுக்குண்டான பலன் வந்து கிடைக்கும். உடனே நீங்கள் கேட்கலாம், நீங்கள் இப்போ சொல்கிறீங்கல்ல, அப்போது நீங்கள் செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா, அப்போ ரகசியம் இல்லையே அப்படின்னுட்டு. நான் இது போல் பரிகாரம் இருக்குதுன்னு தான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். நான் இதை செய்வேனா செய்ய மாட்டேனான்னு உங்களுக்கு வந்து தெரியாது. அதே போல் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க, நல்லா உங்களுக்கு பணவரவு ஐஸ்வர்யம் எல்லாமே வந்து பெருகும். அப்போ உங்ககிட்ட யாராவது கேட்டாங்கன்னா இது போல் ஒரு பரிகாரம் இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் இதை செஞ்சு தான் பலனடைஞ்சிங்க அப்படிங்கிறத மட்டும் ரகசியமாக வச்சுக்கோங்க. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கும் வந்து நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் தான் தேவைப்படுது. காய்ச்சாத பசும்பால் தான் தேவைப்படுது. ஏன்னா இந்த பசும்பாலுங்கிறது சந்திர பகவானின் அம்சம் பொருந்தியது. மேலும் இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய நிறம். அதனால தான் இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம எப்படி குளியல் முறைக்கு வந்து ஏலக்காய் பயன்படுத்தணும், அதே மாதிரி இதுக்கும் வந்து இந்த ஏலக்காயினுடைய விதைகளை வந்து வெளியில் எடுத்து நல்லா ஒரு இடிக்கல் வச்சு தட்டியோ அல்லது உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஏலக்காய் பவுடராக வச்சுருக்கீங்கும் போது அதையவோ வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய மோதிர விரலால், அதாவது வலது கையினுடைய மோதிர விரல், ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி நிலைவாசல் படியினுடைய உள்புறம், அதாவது நம்ம ஹால்லேருந்து கதவை திறக்கும்போது நமக்கு தெரியுது இல்லையா, கதவுனுடைய அந்த இது வெளியிலேருந்து பார்த்தோம்னா இது வந்து கதவுனுடைய பின்புறம்னு சொல்லுவாங்க. நம்ம ஹால்லேருந்து பார்க்கும்போது இதுதான் நமக்கு கதவினுடைய முன்புறம். இந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பரிகாரங்களில் வந்து பார்த்துருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை வந்து அந்த கலவையை தொட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்படி நீங்கள் வரைகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து கிளியராக வந்து தெரியாது. ஏன்னா பால் வந்து லிக்விட் தானே, அதனால் தெளிவாக வந்து தெரியாது. பரவாயில்ல. ஆனால் நீங்கள் வந்து இது வரைகிறீங்கிறது உங்கள் மைண்டில் வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அது வந்து நமக்கு போதும். இதுக்கு கீழேயே 2918 அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. 2918 இவ்வளவே தான். அதன் பிறகு நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் காட்டுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இதுக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டிடுங்க. அடுத்து உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போ அடுத்த நாள் நீங்கள் காலையில் தூங்கி எழுந்தும்போது எப்போவுமே வந்துட்டு நீங்கள் ரெகுலராக கதவை திறப்பீங்க இல்லையா, அப்படி திறக்கும்போது ஒரு நிமிஷம் இந்த சிம்பலையும் அந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அதாவது அங்கே நல்லா அது தெளிவாக தெரியாது, இருந்தாலும் அதனுடைய அமைப்பு உங்களுடைய மைண்டில் வந்து பதிஞ்சிருக்கும் இல்லையா, அதனால் நீங்கள் அந்த கதவை சாதாரணமாக பார்க்கும்போது இந்த சிம்பலும் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மைண்டுக்கு வந்துட்டு போகும். அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அந்த கதவை திறக்கும்போது அந்த சிம்பலையும் அந்த நம்பரையும் உங்கள் மனசில் நினச்சிட்டு வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு ஒவ்வொரு நாள் காலையிலையும் கதவை திறக்கும்போது இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக இது வரைக்கும் நீங்கள் பண கஷ்டத்தினால எவ்வளவு அவதிப்பட்டிருந்தீங்கனாலும் சரி, இனி உங்களுக்கு அது போல் கஷ்டங்கள் அப்படின்னு ஒன்று வரவே வராது. அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் நித்தியவாசம் செய்வாங்க. எப்போதுமே உங்கள் வம்சத்துக்குமே வந்து பண கஷ்டமே வராது அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயங்களையும் நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.